தனி ஒருவன் டூ வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அண்ணனும் உட்காந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏஜிஎஸ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஓகே சொன்னோன்னு ஆரம்பிச்சிடும்.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து மதுரைக்கு வந்திருக்கேன். மதுரை மண்ணை தொட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு தைரியமும் வருது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நானும் மதுரைக்காரன். அப்பா வந்து திருமங்கலம். ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் இங்கே இங்கே இருந்தார். அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்தார். நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் இங்கே இருக்காங்க. ஹாலிடேஸ் அப்போ வந்து வந்து பார்த்துட்டு போவோம். ஸோ இது வந்து ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி தான் எனக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி என்னோடய ஃபேன்ஸ் ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க, எங்கள் கூட உட்காந்து பாருங்க நான் மதுரையில் அப்படின்னு ரொம்ப அழகாக வரவேற்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய படம் அது வந்து மதுரையில் ஃபேன்ஸோட பார்க்குற ஒரு சந்தோஷம் எனக்கு மேலோங்கி இருக்குது. தவசி அண்ணா இருக்காங்க. அவர் குழந்தையிலேருந்து என் கூடயே இருக்கார். நான் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து, சினிமாவில் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து இருக்கார். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஃபேன்ஸும் அப்படி தான் எப்போவுமே என் கூடயே இருக்காங்க. அவங்க
பொதுவா அந்த நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றது எப்படி பாக்குறீங்க? விஜய் விட்டுருங்க, பொதுவா நடிகர்கள் எல்லாருமே வராங்க. அடுத்து நீங்க எதுவும் வர மாதிரி விருப்பம் இருக்கா? நீங்க எதுவும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
நமக்கு அந்த எண்ணம் இல்லை சார். நான் வந்து
அண்ணா, அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
உங்க அண்ணன், அதாவது திரையுலக திரையுலக அண்ணனுக்கு திரையுலக அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
விஜய் சார், விஜய் சார் போய் ஆதரவு கொடுப்பீங்களா?
எப்படி
ஆம்பளை திரும்பியாச்சு.
இந்த கேள்வி கேட்டே ஆகணும்ல நீங்க. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்ல இருங்க, ஆ சொல்லுங்க. நான் என்ன ஒரு நிமிஷம் இருங்க, ஆன்சர் பண்ண தம்பி இருப்பா.
விஜய் அண்ணனோட இடத்த யாரு ரீப்ளேஸ் பண்ண முடியும் கேட்குறேன். அவர் இடத்த யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியும்?
ஆ அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
அது நம்ம ஆன்சர் பண்ணிட்டேன்.
இல்ல, அவர் ரீப்ளேஸ் பண்றீங்கல்ல, அண்ணனுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு.
என்னுடைய வட்டம் இவ்வளவுதான், சினிமா வட்டம் தான். அதுக்கான கேள்விகள்.
அண்ணன் கூப்பிட்டாருன்னா, அண்ணன் அழைப்பு கொடுத்தாருன்னா?
அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டாருன்னா போயிட்டு வரலாம்.
சார், இப்போ கீர்த்தி சுரேஷ் கூட நடிச்சிருக்கீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ஒரு ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கீர்த்தி சுரேஷ் கூட பண்ணுறது. ஏன்னா இது நார்மல் ஹீரோ ஹீரோயினுக்கான ஒரு சப்ஜெக்டாக இல்லை. இது வந்து நான் ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணுறேன், அவங்க ஒரு காப்பாக முதல் தடவை பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குமே முதல் க கதாபாத்திரமே. ஸோ அது ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அதை பற்றி பேசி அவங்க வந்து ஒரு ஹீரோ பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க. அந்த பார்வையே வந்து ஒரு குற்றவாளியை பார்க்குற ஒரு பார்வை தான் இருக்கும். அதுவும் ஒரு மிடில் ஏஜ் மேனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை.
ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஏதாவது படம் மூலமா ஏதாவது சொல்ல
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கு மட்டும் இல்லை சார், இந்த படம் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து அவங்க சொல்லணும்னு நினைக்கிறத வந்து டயலாகாக சொல்லியிருக்கோம். அந்த அந்த மாதிரி நானே வந்து யமனை நானே வந்து யமனை துரத்தி போயிட்டு இருக்கேன், என் பின்னாடி ஏன்பா துரத்தி வந்துட்டு இருக்கீங்கன்றது தான்.
யமனை துரத்திக்கிட்டு டேரக்டர்.
அந்த மாதிரி சில டைலாக் அவங்க சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்ஸ் எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்லாம் சொல்லியிருக்கோம்.
ஒரு டைரக்டர் அந்த படம் எந்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கு?
ஆ சொல்லுங்க டைரக்டர்.
அடுத்த படைப்பு ஜெயம் ரவியை வச்சு பண்ண போறீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஃபஸ்ட்டு படம். நான் ஃபஸ்ட் டைம் மதுரையில் படம் பார்க்குறேன். இதான் என்னோட நான் முதல் முறையாக இப்போ தான் மதுரைக்கு வந்து படம்னு ஒன்று பார்க்குறேன். அது என்னோட முதல் படமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ எப்போவுமே லைஃப்பில் மெமரபுளான தேட்ரு, மெமரபுளான ஊராக இந்த மதுரை இருக்கும். சாரோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. அந்த மாதிரி ஆட்கள் அப்படி ஒரு ரெஸ்பான் அப்படி ஒரு ரிசீவ் பண்ணதே அவ்வளோ அன்பாக இருந்தது. மதுரைக்காரங்கிட்ட ஒரு அன்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நான் இப்போ தான் அந்த ஊருக்கு வந்து அதை பார்க்குறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தை இப்படி ரிசீவ் பண்ணுறது. ஓவரால் இந்த படம் ஒரு ஃபஸ்ட்டு படம் டேரக்டராக பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தான் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் வருதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது எடுக்கும் போது நானுமே எதிர்பார்க்கல, ரிலீஸ் ஆகிற மொமெண்ட் வரைக்கும் தெரியாது. ஸோ இவ்வளோ பெரிய மேசிவான ஒரு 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 ரிலீஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கே ஃபஸ்ட்டு டேரக்டராக நான் எனக்கு பெரிய பிளெஸிங் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஓவரால் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு ஸ்டெப் அஹெடாக போய் தான் அவங்க ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் பார்த்து நோட் பண்ணி விஷ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம்.
காமெடி, மியூசிக்கு இதெல்லாம் எப்படி என்னென்ன கேரக்டர்லாம்
ஆனால் அதெல்லாம் படத்துல இருக்கேண்ணே, அதையும் நானே சொல்லிட்டேன் எப்படின்னு.
ஆனா இது புதுமுகம், ஆனா புதுமுக டேரக்டர்கள் வந்து வாய்ப்புகள் கொடுக்கறது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
இல்லை பா ரோல் பாபு.
இப்போ நீங்க அண்ணன் காலத்துல எல்லாம் பெரிய பெரிய டேரக்டர் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கறதுனால என்ன மாதிரி கதைகள் வருது? நீங்க நிறைய கதை கேட்டிருப்பீங்க, என்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷான கதைகள் கேள்விப்படுறீங்க? அது எந்த அளவுக்கு மக்களுக்கு இம்பாக்ட் இருக்க மாதிரி இருக்கு? என்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்கு அவங்க?
நிச்சயமாக இருக்குது. இப்போ வர அந்த நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்துட்டு வேற ஒரு லேர்னிங் எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும், எடிட்டிங் ரூமில் போய் ஒர்க் பண்ணணும், இவ்வளோ இருக்குது. ஒரு கிளாப் போர்டாக தனியாக ஒர்க் பண்ணணும், ஸ்கிரிப்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணணும். பட் இப்போ வந்து வரவங்க வந்து ஒரு பேசிக்கான ஃபிலிம் நாலேஜ் இருந்து தான் வராங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு ஃபோன்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே எடிட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே கிரேட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே வந்து ரிலீஸும் பண்ண முடியுது. ஏன்னா மீடியமில் ரிலீஸ் பண்ண முடியுது. ஸோ ஒரு மீடியம் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கையிலேயே இருக்குது. ஸோ பல வருஷங்களுக்கான உழைப்பையோ எக்ஸ்பீரியன்ஸையோ வந்து நம்ம ஷார்டன் பண்ண முடியுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அது வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கு நிகரே கிடையாது. பட் இது வேறு எக்ஸ்பீரியன்ஸ், இதுலேருந்து ஒன்று வருது இல்லையா, அது ரிஃப்ரெஷிங்காக இருக்குது.
இப்போ கோமாளி படத்தப்போ பிரதீப் ரங்கநாதன் உங்களுக்கு ஒரு சின்ன சீ சீன்ஸ் எடுத்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணான்ற மாதிரி நீங்களே நடந்த சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவர் இம்ப்ரெஸ் பண்ணதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு இந்த படத்தை?
முதல்ல இவர் இம்ப்ரெஸ் பண்ணது வந்து இவர் விஸ்காம் லயோலாவில் விஸ்காம் படிச்சிருக்காரு, அதுலேயே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஏன்னா நானும்
நான் ஜூனியர் சார்.
நானும் லயோலாவில் விஸ்காம் பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த ட்ரில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அது உள்ளே போட்டு எப்படி வாட்டி வதக்கி எடுத்து வெளியே அனுப்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னோடனே பேசிக் ஆஃப் ஃபிலிம் என்னன்றது ஈஸியாக தெரியும். ப்ளஸ் ஒரு ரைட்டராக நிறைய நல்ல படங்களுக்கு வந்து ஒரு ரைட்டராக இருந்திருக்கிறதுனால அது வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் மாதிரி தான் அவர். டைரக்ஷனுக்கு தான் அவர் புதுசு, சினிமாவுக்கு புதுசு இல்லை. ஸோ அந்த வகையில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணார்.
உங்களுடைய டைரக்ஷன்ல அடுத்த படங்கள் எதிர்பார்க்கலாமா?
என்னுடைய டைரக்ஷன் இல்லையா?
தனி ஒருவன் டூ.
தனியொருவன் டூ வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அண்ணனும் உட்காந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏஜிஎஸ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஓகே சொன்னோன்னு ஆரம்பிச்சிருவாங்க.
Thank you.
Right right sir, okay.
Madurai Madurai பற்றி நான் முதல்லயே சொன்னேனே, மண்ணில் மிதிச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சி வந்ததுன்னு நான் சொன்னேன்.
ஊரு
ஏன் எனக்கு கல்யாணமே இங்கே தான் நடந்தது.
போதும் போதும். ஆனா நீங்க.